Doctor Agarwals கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தன்னை தன்னை கொலை செய்வதற்கு குல்லா அணிந்திருந்தவர்கள் சதி செய்ததாக பொதுவெளியில் பேசிய விவகாரத்தில் மதுரை ஆதீனம் மீது கடும் நடவடிக்கை கூடாது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மதியழகன். மதியழகன், வணக்கம். விரிவான விவரங்கள்.
சென்னை அருகே உள்ள காட்டாங்குளத்தூரில் கடந்த மே மாதம் நடந்த சைவ சித்தாந்த மாநாட்டில் பங்கேற்க வந்த மதுரை ஆதீனத்தின் கார் மீது மற்றொரு கார் மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இது குறித்து பேசிய Adheenam தன்னை கொலை செய்ய சதி நடந்துள்ளதாக சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். இது தொடர்பாக இரு பிரிவினரிடையே மோதலை உருவாக்கும் வகையில் பேசியதாக மதுரை ஆதீனம் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி Adheenam தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு நீதிபதி என் சதீஷ்குமார் முன்பு விசாரணைக்கு வந்த பொழுது சமூக ஆர்வலர் பியூஷ் மனுஷ் தரப்பில் வழக்கில் தன்னை இணைக்க கோரி மனு தாக்கல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த நீதிபதி சமூக சேவைகளை நீதிமன்றத்திற்கு வெளியில் வைத்துக் கொள்ளுமாறு தெரிவித்தார். பின்னர் ஆதீனத்தின் மனு குறித்து பதிலளிக்க காவல்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி இந்த வழக்கினுடைய விசாரணையை செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். அதுவரை ஆதீனத்திற்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கக்கூடாது என்றும் காவல்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மதியழகன்.
Doctor Agarwals கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.